திருமயம் கலியபெருமாள் கோவில் முன்பு சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டதை எம்பி கார்த்தி ப சிதம்பரம் திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கலியபெருமாள் கோவில் முன்பு சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் அமைக்கப்பட்ட ஃபேவர் பிளாக் சாலையை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் திறந்து வைத்து கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம், திமுக ஒன்றிய செயலாளர் ஆர் சிதம்பரம் உள்ளிட்ட திமுக ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி வட்டார நகர மாவட்ட மாநில நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
சரிண்ணே.
சரிண்ணே.
ஓரமாக.
ஒன்று.